nellai Sengottai passenger ரயிலில் மேலும் ஒரு கூடுதல் பெட்டி இணைக்கப்பட நடவடிக்கை எடுக்கப்படும் என nellai ரயில் நிலையத்தை ஆய்வு செய்த mp Robert Bruce தெரிவித்தார். nellai santhippu ரயில் நிலையத்தில் ஆறாவது நடைமேடை அமைக்கும் பணிகள் மற்றும் புதிய தண்டவாளங்கள் பதிக்கும் பணிகள் தற்போது நடந்து வருகிறது. இப்பணிகளை நேற்று மாலையில் nellai தொகுதி mp Robert Bruce பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகள் மற்றும் நடைமேடை பணிகளை விரைந்து முடிக்க வேண்டியதன் அவசியம் குறித்தும் அதிகாரிகளிடம் வலியுறுத்தினார். பின்னர் nellai டு செங்கோட்டை ரயிலில் மாலை ஆறு இருபது மணிக்கு புறப்படும் முன்பாக பயணிகளை சந்தித்து கூடுதல் பெட்டிகள் இணைப்பு குறித்து கருத்துக்களை கேட்டறிந்தார். பின்னர் அவர் நிபுணர்களுக்கு அளித்த பேட்டி, நெல்லையிலிருந்து மாலை ஆறு இருபது மணிக்கு செங்கோட்டை செல்லும் பாசஞ்சர் ரயிலில் கூட்ட நெரிசல் அதிகம் இருந்தது. பின்னர் அவர் நிபுணர்களுக்கு அளித்த பேட்டியில், நெல்லையிலிருந்து மாலை ஆறு இருபது மணிக்கு செங்கோட்டை செல்லும் பாசஞ்சர் ரயிலில் கூட்ட நெரிசல் அதிகம் இருந்தது. கடந்த மாதம் நானும் காங்கிரஸ் நிர்வாகிகளும் ரயிலில் ஏறி பயணித்து பயணிகள் படும் பாடை நேரில் கண்டறிந்தோம். அதன் தொடர்ச்சியாக தெற்கு ரயில்வே பொது மேலாளரை சந்தித்து இந்த ரயிலில் கூடுதலாக நான்கு பெட்டிகள் இணைக்க கேட்டுக்கொண்டோம். மதுரை மற்றும் திருவனந்தபுரத்தில் நடந்த கோட்ட ரயில்வே ஆலோசனை குழு கூட்டத்திலும் இது குறித்து வலியுறுத்தினேன். இதனைத் தொடர்ந்து தற்போது இரண்டு பெட்டிகள் ரயிலில் கூடுதலாக இணைக்கப்பட்டுள்ளது. கூடுதல் பெட்டி இணைக்க நடவடிக்கை மேற்கொண்ட பொது மேலாளர் மற்றும் மதுரை மண்டல அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
நேரடியாக சந்தித்தோம். அதன் அடிப்படையில் நம்முடைய பொது மேலாளர் அவர்களுக்கு இதில் அதிகமாக நான்கு பெட்டிகளை கூட்ட வேண்டும் என்று கோரிக்கையை கொடுத்தோம். அதை தொடர்ந்து மதுரையில் நடைபெற்ற ரயில்வே கோட்ட ஆலோசனை கூட்டத்திலும் திருவனந்தபுரத்தில் நடைபெற்ற கூட்டத்திலும் இதை வலியுறுத்தி இப்போது இந்த ரயிலில் இரண்டு கூடுதல் பெட்டிகளை இணைத்திருக்கின்றார்கள். அதற்காக ரயில்வே பொது மேலாளர் மற்றும் மதுரை கோட்ட அதிகாரிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் இந்த ரெண்டு பெட்டிகள் இணைத்தது போதாது. ஆய்வு செய்த போது மேலும் ஒரு பெட்டியை இணைத்தால் அதற்கு பிளாட்ஃபார்ம் கிடைக்கும் என்று சொல்லுகின்றார்கள். எனவே உடனடியாக மேலும் ஒரு பெட்டியை இணைக்க வேண்டும் என்று அதிகாரிகளை சந்தித்து வலியுறுத்தி அதை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக பெற்றுத் தருவோம் என்று நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வந்து விட்டதா? ஆய்வு பண்ணீங்க, ஆய்வு பண்ணீங்க, எதுவுமே செய்யல அப்படிங்கிற ஒரு அறிக்கை கொடுத்திருந்தீங்க.
இது முடியட்டும், இது முடிச்சு.
இப்ப அந்த எப்படி இருக்கு? ஏற்கனவே போராட்டம் பண்ண போற அறிவிச்சிருந்தீங்க, அது
பண பணக்குடி, வள்ளியூர் மற்றும் காவல் கிணறு, மேலப்பாளையம், பேட்டை இவைகளில் சில ரயில்கள் நிறுத்தம் செய்ய வேண்டும் என்றும், பொதுவாகவே நம்முடைய கொரோனா காலகட்டத்தில் ஏராளமான ரயில்களை நிறுத்தினார்கள். அந்த ரயில்களையும் மீண்டும் அந்தந்த இடங்களில் நிறுத்தம் கொடுத்து நிறுத்திய ரயில்களை இயக்க வேண்டும் என்று பொதுவான கோரிக்கை வைத்திருக்கின்றோம். இங்கே நீங்கள் கேட்டுக்கொண்ட பணக்குடி போன்ற ரயில் நிலையங்களில் எங்களுடைய கோரிக்கை இன்னும் நிறைவேறவில்லை, பரிசீலிப்பதாக சொல்லி இருக்கின்றார்கள். அதற்கு குறுகிய காலத்தை நிர்ணயித்து அந்த காலகட்டத்திற்குள்ளால் எங்களுடைய கோரிக்கை நிறைவேறவில்லை என்று சொன்னால் என்னுடைய தலைமையில் காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணியுடைய நண்பர்கள் ரயில் மறியல் போராட்டத்தை நடத்துவோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு இங்கே ஆறாவது பிளாட்ஃபார்ம் பணிகள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. அதை இன்றைய தினம் பார்வையிட்டேன். அதை வேகத்தை அதிகப்படுத்த வேண்டும், பணிகளுடைய வேகம் அதிகப்படுத்த வேண்டும். அதோடு நெல்லைக்கு நிரந்தரமாக nellai railway station விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஏழாவது பிளாட்ஃபார்ம் கூட நம்ம கொண்டு வர வேண்டும். அதற்கு தடையாக இருப்பது இங்கே இருக்கின்ற ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் டேங்க் மற்றும் பாரத் பெட்ரோலியம் டேங்க் இங்கே இருக்கிறது. அதை அருகாமையில் இருக்கின்ற பகுதிகளுக்கு மாற்றம் செய்து அந்த இடத்தை நாம் எடுத்தால் இங்கே ரயில்கள் பழுது பார்ப்பு, ரயில்கள் உறுதிப்பாகங்களை மாற்றுவது போன்ற பணிகளை செய்வதற்கு அதிகமான பிளாட்ஃபார்ம் அந்த பகுதியில் கட்ட முடியும். அந்த கோரிக்கை நான் இதுவரையிலும் இன்னும் வைக்கவில்லை. இந்த ஆய்வு செய்ததிலிருந்து அந்த கோரிக்கையை நிச்சயமாக ரயில்வே அதிகாரிகளோடும் தேவைப்பட்டால் ரயில்வே அமைச்சரோடும் தொடர்பு கொண்டு அந்த பணிகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கையை மேற்கொள்வேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மேலும் நாடாளுமன்றத்தில் நம்முடைய nellai ரயில் நிலையத்தை மேம்படுத்துவதற்கு குறைந்தபட்சம் முன்னூறு கோடி ரூபாயாவது ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தினேன். கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அமைச்சர் அவர்கள் எழுத்துப்பூர்வமாக என்னுடைய கேள்விக்கு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி நாலு எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கியதாக அறிவித்தார்கள். அந்த பணிகள் விரைவில் செய்யப்பட்டு நம்முடைய ரயில் நிலையம் புதுப்பொலிவு பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
tirunelveli நகரத்தை சுத்தி இருக்கக்கூடிய சின்ன சின்ன ரயில் நிலையங்கள்லாம் இருக்குல்ல, அங்கே அடிப்படை வசதிகள் இல்ல, மது மதுப்பிரியர்கள் கூடாரமா மாறிக்கிட்டு இருக்குன்னு இப்ப ரீசெண்டாக கூட செய்தி வெளியிட்டோம் நாங்க. அது மாதிரி அந்த ரயில் நிலையங்கள்லாம் போய் இப்போ ஆய்வு செஞ்சு அதாவது வளர்ச்சி பணிகளுக்கு எதுவும் பண்ண.
அதான் சொன்னோம்ல, தம்பி கேட்டாங்களா அந்த கேள்விதான். அது ஏற்கனவே ஆய்வு செய்திருக்கோம், கோரிக்கை வைத்திருக்கிறோம். அந்த கோரிக்கைக்கு குறுகிய காலகட்டம் கொடுப்போம். அந்த காலகட்டத்திற்குள்ளால் அதை செய்து முடிக்கப்படவில்லை என்று சொன்னால் மறியல் போராட்டம் நடத்தும்.
நன்றி.